திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தைப்பூசத்தை முன்னிட்டு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் நடைப்பயணமாக பழனிக்கு செல்கின்றனர். இதனை அறிந்த திண்டுக்கல் மாவட்ட போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளர் சேரலாதன் தலைமையில் போக்குவரத்து போலீசார் பொதுமக்களுக்கு இரவு நேரங்களில் நடைப்பயணம் மேற்கொள்ளக்கூடிய முருக பக்தர்களுக்கு ஒளிரும் பட்டையும் ஒளிரும் குச்சியும் வழங்கி வருகின்றனர். திண்டுக்கல் பழனி பைபாஸ் சாலையில் போக்குவரத்து காவலர்கள் முருக பக்தர்களுக்கு இந்த ஒளிரும் குச்சியை கொடுத்து இரவு நேரங்களில் அதிக நேரம் நடக்க வேண்டாம், குறைந்தது பதினோரு மணி அளவிலாவதும் ஏதாவது ஒரு இடத்தில் தங்கி செல்லுங்கள் என அறிவுரை கூறி வழியனுப்பி வருகின்றனர்.